மதுரை பெத்தானியாபுரம் அருகே உள்ள பாஸ்டின் நகரில் அமைந்துள்ள புனித பவுல் ஆலயத்தில் 40ஆம் ஆண்டு பங்கு பெருவிழாவானது கடந்த 21/6/2024 அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாள் பெருவிழாவாக நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக 9ஆம் திருநாள் புனித தேர்பவனி கடந்த 29/6/2024 சனிக்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் திருச்சி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் சவரிமுத்து அவர்கள் கலந்து கொண்டு இறை மக்களை ஆசிர்வதித்து இறையாசினர் வழங்கினார். பின்னர் 2 திருத்தோர்கள் பெத்தானியாபுரம் பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. ஏராளமான இறைமக்கள் தேர்பவனியை வரவேற்று வணங்கி இறை ஆசி பெற்றனர். தேர்பவனி நிறைவேற்றத்துடன் இறைமக்கள் அனைவருக்கும் மாபெரும் சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. இத்திருவிழா நிகழ்வுகள் புனித பவுல் ஆலய பங்குத்தந்தை அரும்பணி முனைவர் ஜெ. ஜெயராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆலயத்தின் துணைத் தலைவரும் முன்னாள் கவுன்சிலருமான சிலுவை மற்றும் ஏராளமான இறைமக்களும் கலந்து கொண்டு இறையாசி பெற்றனர்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் நம்பிக்கை
நீர் வருமளவும் உமது
நிரப்ப பெற்று கிறிஸ்துவுக்குள் ஒரே உடலும் ஒரே உள்ளமும் உடையவராக விளங்கச் செய்வீராக.
இவரே எங்களை உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களோடு முதன் முதலாக புனிதமிக்க கன்னியும் கடவுளின் தாயுமான மரியா, அவருடைய கணவரான உமது உதவியை பெறுவோம் என உறுதியோடு இருக்கின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் முன்னம் செய்வது திரு அவையை சிறப்பாகவும் அடியாராகிய எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் பேராயர் ஆண்டனி பாப்புசாமி கொண்டாடி எங்களுக்காக ஜெபிக்கின்ற ஆயர் ஆரோக்கியராஜ் சவரிமுத்து, ஏனைய ஆயர்கள், திருநிலை
திருமணம் விண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னிக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். மகிழ்வோடு உரையாட விரும்புகிறேன்.
நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அருட்பணியாளர்கள்.
உலகில்